சேலம் மாவட்டம் இளம்பிள்ளையில் கராத்தே பயிற்சி பெற்ற ஐந்தாம் வகுப்பு படித்து வரும் நந்தகுமாரன் என்ற சிறுவன் கால்களை அகல விரித்து அமர்ந்தபடி கண்களை கட்டிக்கொண்டு ஒரு மணி நேரம் இடைவிடாது பத்தாயிரத்து ஐம்பத்து ஓரு பஞ்சுகள் செய்து தனியார் சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்துள்ளார்.
சேலம் மாவட்டத்தில் இருக்கிற இளம்பிள்ளையில் இருக்கிற அரச துவக்கப்பள்ளியில அவர் ஐந்தாம் வகுப்பு மட்டுமே படிக்கும் மாணவன் ஜே பி நந்தகுமரன் அவர்கள் கராத்தே கலை மூலியமா ஏதோ ஒரு சாதனை பண்ணணும் அப்படின்னு நினைச்சாரு. அந்த அடிப்படையில கண்ணை கட்டிக்கிட்டு இந்த நூத்தி ஐம்பது டிகிரி காலை ஓப்பன்ல லெக் ஓப்பன் சொல்லுவாங்க, அந்த முறையில இடைவிடாம பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துல பத்தாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பஞ்ச் பண்ணி ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இது பாத்தீங்கன்னா மாஸ்டர்ஸே பண்றது கஷ்டம். அந்த மாதிரி ஒரு சாதனை அசால்ட்டா எடுத்து ஆரம்பத்துல இருந்து முடிக்கிற வரைக்கும் ஒரே மாதிரியே ஸ்பீடு கொடுத்து அழகா ஒரு மணி நேரத்துல பத்தாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பஞ்ச் பண்ணி ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் பண்ணியிருக்காரு. இந்த உலக சாதனையானது பாத்தீங்கன்னா World Super Talent Book of Records அப்படிங்கிற உலக சாதனை அமைப்புல அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இந்த சாதனையானது பாத்தீங்கன்னா பாரம்பரிய கலைகளின் சங்கமம் பயிற்சி பள்ளியில பயிற்சி எடுத்து வர இந்த மாணவ செல்வன் ஜே பி நந்தகுமாரன் அவர்கள் இன்னைக்கு நிகழ்த்திருக்காரு. இவருடைய முயற்சி பாத்தீங்கன்னா இன்னைக்கு என்னன்னா ஒட்டுமொத்த இளைஞர் சமுதாயத்துக்கு மட்டும் இல்ல, முதியோர் சமுதாயத்துக்கு மட்டும் இல்ல, வருங்கால இளைஞர் சமுதாயத்துக்கு, இந்த குழந்தை சமுதாயத்துக்கு ஒரு பெரிய ஒரு சவாலா ஒரு உந்துதலா இருக்குங்கிற அடிப்படையில இந்த சாதனையை நாங்க இன்னைக்கு அரங்கேற்றம் பண்ணோம். ஒரு மாஸ்டரா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் பஞ்ச் பண்றது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம். ஆனா ஒரு குழந்தை ஒரு ஏழு எட்டு மாசம் மட்டுமே பயிற்சி எடுத்த ஒரு மாணவன் தன்னுடைய முயற்சியால என்னால முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில ஒரு மணி நேரத்துல பத்தாயிரத்தி ஐம்பத்தி ஒரு பஞ்ச், இது சாதாரண விஷயம் கிடையாது. உண்மையாலுமே அது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு சாதனை தான். இந்த மாதிரி ஒரு சாதனையை என்னுடைய மாணவன் நிகழ்த்திருக்கான் அப்படின்னு நினைக்கல ரொம்ப பெருமையா இருக்கு.
காரைக்குடியில் உயிரிழந்த அரசு பேருந்து ஓட்டுநரை யார் அடக்கம் செய்வது என்று இரு மனைவிகளிடையே போட்டி ஏற்பட்டதால் நீதிமன்றத்தை நாடுமாறு கூறிய போலீசார் இறந்தவரின் உடலை அரசு மருத்துவமனையின் பிணவறையில் ஒப்படைத்தனர்.
செங்கோட்டை ரயில் நிலையத்தில் அறிவிக்கப்படும் பதிவு செய்யப்பட்ட அந்த அறிவிப்பு குழப்பமாக இருப்பதால் உடனடியாக சரி செய்யுமாறு தென்னக ரயில்வே அதிகாரிகளை பயணிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். கொல்லம் என்பதற்கு பதிலாக குலாம் என அறிவிப்பு வெளியாகிறது.
இரண்டு ஏழு மதுரை குருவாயூர் எக்ஸ்பிரஸ் வழி புனலூர் குயிலான் கோட்டயம் எர்ணாகுளம் புனலூர் குயிலான் கோட்டயம் எர்ணாகுளம்.
பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று மாணவர்கள் வெற்றி பெற வேண்டி திருப்பூர் வீரராகவ பெருமாள் கோவிலில் ஸ்ரீ ஹயக்ரீவர் யாகம் நடைபெற்றது.
अच्युतप्रेता ஓம் அனந்தப்ரேதா சர்வத்திர சம்ஸ்திதः தோஷாணாம் ஹரணாத.
வேலூர் அருகில் உள்ள ஸ்ரீபுரம் நாராயணி பீடத்தில் பொதுத் தேர்வு எழுதும் இரண்டாயிரத்து ஐநூறு மாணவ மாணவிகளுக்கு சரஸ்வதி யாகம் செய்து எழுதுகோள் வழங்கப்பட்டது.